ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம் கதை உடனே ஆரம்பிக்க முடியல, பயங்கர சளி. ஸோ குரல் வந்து ரொம்ப உடஞ்சி போயிருக்கு, என்னால் உட்கார முடியல.
அத்தியாயம் 10. சற்று நேரம் காரில் அமைதி மட்டுமே நிறைந்திருந்தது. கார்த்திக்கிற்கு அதிர்ச்சி. கேசவன் இதை எதிர்பார்த்தே இருந்ததால் அமைதியாக இருந்தான். தன்னை சுதாரித்து கொண்ட கார்த்தி, இவர் இப்படி செய்வார்னு நான் நினைக்கல கேசவா. இதழ்களில் எழுந்த கிண்டலான சிரிப்புடன், எனக்கு தெரியும், என்னைக்கு அந்த டாக்குமெண்ட் நம்ம கையில் கிடைத்ததோ அன்னைக்கே இவங்க நம்மளை முடிக்க பார்ப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். அதுதான் நம்ம கையில் இல்லையே. அவனுங்க பேச்சை கேட்டேல்ல, நான் அதை மறைச்சி வச்சுக்கிட்டு அவனுங்களுக்கு ஆட்டம் காமிக்கிறதா நினைக்கிறானுங்க. அப்போ நம்ம அடுத்த மூவ் என்ன? அவனுங்க கிட்ட இருந்து லிங்கத்துக்கான பிளான் வருகிற வரைக்கும் நம்ம ஆட்களில் இருக்கும் கருப்பு ஆடுகளை பிடிக்கிற வேலையை பார்ப்போம். எல்லா இடத்துலையும் ஆள் வச்சிருப்பான் தங்கபாண்டியன். அது கரெக்டு. அப்போ என்ன பண்ணலாம்? நன்றாக சாய்ந்தமர்ந்தவன் வண்டியை எடு, யோசிச்சு சொல்கிறேன் என்று கண்மூடி சாய்ந்து கொண்டான். எதுவும் பேசாமல் காரை எடுக்க ரியர் வியூ கண்ணாடியில் சற்றே தூரத்தில் இருவர் பைக்கில் பின்தொடர்வது தெரிந்தது. அதை தாண்டி 3 பைக் வண்டிகள் தொடர்வது தெரியாதவாறு அங்கங்கே விட்டு விட்டு தொடர்ந்தனர். கார்த்திக்கின் இதழ்களில் புன்னகை. கண்மூடி அமர்ந்திருந்தவன் அதை கண்டு கொண்டு, என்ன கார்த்தி, ரேஸ் ஆரம்பிச்சாச்சா என்றான் புன்சிரிப்புடன். இல்லை கேசவா, பாவம் பிள்ளைங்க பின்னாடி வரட்டும் என்றான் சிரிப்புடன். நீ நடத்து என்று விட்டு இதழில் உறைந்த சிரிப்புடன் அமைதியானான். நினைவு தெரிந்த நாளிலிருந்து கார்த்திக் கேசவனுடன் தான் இருக்கின்றான். எங்கு எப்படி இருவருக்குள்ளும் நட்பு உதயமானது என்று கேட்டால் தெரியாது. பசியுடன் மயங்கி விழ இருந்தவனுக்கு ஒரு ஹோட்டலிலிருந்து உணவை திருடி கொடுத்துவிட்டு அதற்காக அவர்களிடம் அடிவாங்கிய காட்சி இன்னமும் நினைவில் நீங்காது இருக்கிறது. அன்று அவன் கைகளை பற்றியவன்தான் எப்பொழுதும் அவனுடனே தான் இருக்கின்றான். அவனது எண்ணங்களை செயலாக்குவதில் முன்னே நிற்பவன் கார்த்தி. சரி தப்பு என்று எதையும் யோசிக்காது கேசவன் எதை சொன்னாலும் செய்து விடுவான். தம்பதிகளுக்குள் இருக்கும் அந்யோன்யம் போன்று நட்பில் இவர்கள் இருவருக்கும் இருக்கும் அந்யோன்யம் அரிதானது. தான் அணிந்திருக்கும் சட்டையை கூட நம்பாத கேசவன் கார்த்திக் என்றால் நம்புவான். அது என்ன வகையான அன்பு என்றே சொல்ல முடியாது. தங்களைச் சுற்றி அத்தனைகள் எதிரிகள் இருந்தும் இருவரின் மனதிலும் அத்தனை உல்லாசம். கண்மூடி அமர்ந்திருந்தவனை ஓரப்பார்வையால் பார்த்தபடி, ஏதாவது பப்புக்கு போலாமா, கண்ணுக்கு குளிர்ச்சியாக நிறைய பார்க்கலாம் என்றான் இதழ்களை மடித்தபடி. இதற்கடையோரம் எழுந்த சிரிப்பை அடக்கியபடி, எது கண்ணுக்கு குளிர்ச்சியாக நீ பார்ப்ப, கிளாஸில் உள்ளதை பார்த்ததும் உலகமே மறந்துடும் உனக்கு, இதில் கண்ணுக்கு குளிர்ச்சி என்றான் கண்களை திறக்காமல். நீ வேணா இன்னைக்கு வந்து பாரு, ஒரு ஃபிகரை விட போகிறதில்ல. டேய் போதும்டா, சரக்கு உள்ளே போனதும் நீ அடிக்கிற லூட்டியில் அந்த பப்பே நாறி போயிடும். இன்னைக்கு அப்படி பண்ண மாட்டேன்னு சொல்கிறேன், என் கூட வந்து வேடிக்கை மட்டும் பாரு. ஒரு கையால் முகத்தை அழுந்த துடைத்து கொண்டு எழுந்த அமர்ந்தவன், முடிவு பண்ணிட்ட நடத்து என்றான் சிரிப்புடன். அடுத்த நிமிடம் சென்னையின் புகழ்பெற்ற பப்பின் நுழைவாயிலுக்கு நுழைந்தது ஆதிகேசவனின் கார்.
வாசலில் நின்று வருபவர்களை கண்காணித்து உள்ளே அனுப்பி கொண்டிருந்த பவுன்சர்கள் கேசவனின் காரை கண்டதும் அவசரமாக அடித்து பிடித்து மேனேஜரின் அறையை நோக்கி ஓடினார்கள். கேசவனை தொடர்ந்து வந்து கொண்டிருந்தவர்களோ அவன் பப்பிற்குள் செல்வதைக் கண்டு அவசரமாக கருணாகரனை அழைத்து கூறினார்கள். கேசவனின் திட்டத்தை அறிந்து கொள்ள முடியாத கருணா, டாக்குமெண்ட் தன் கையில் இருக்குன்னு ஆடுறான் போல இருக்கு, எதுக்கும் கவனமாயிருங்க என்று கூறி வைத்து விட்டான். கேசவன் வந்ததை அறிந்து கொண்ட மேனேஜர் அவசரமாக வாசலுக்கு ஓடி வந்து குனிந்து கும்பிடு போட்டு, சார் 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 நீங்கள் எங்கே இங்கே என்று இழுத்தார் உள்ளுக்குள் பயந்தபடி. அவருக்கு உதறல் எடுக்க தொடங்கியிருந்தது. ஆதிகேசவனை பற்றி அறிந்தவரை அவன் இது போன்ற இடங்களுக்கு செல்ல மாட்டான் என்பதே செய்தி. ஆனால் இங்கு வந்திருக்கிறான் என்றால் அதன் பின்னே எதுவோ ஒரு விஷயம் இருக்கிறது. இன்று மாட்டும் இந்த பப் எந்தவித சேதாரமும் இன்றி தப்பித்து விட்டால் பெரிய விஷயம் என்று எண்ணிக்கொண்டார். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துவிட்டு உள்ளே செல்லலாயினர். அவர்களை தொடர்ந்து வந்தவர்களும் அவர்கள் அறியாதவாறு உள்ளே நுழைந்தனர். முதலில் அமைதியாக அனைத்தையும் நோட்டம் விட்ட பின்னர் கேசவன் ஓரிடத்தில் சென்று அமர்ந்துவிட கார்த்திகோ கண்களில் குறும்புடன் கிளாஸை கையில் எடுத்துக்கொண்டான். ஒவ்வொரு சிப்பாக உள்ளே இறங்க இறங்க அவனுக்குள் இருந்த உல்லாச பேர் வழி வெளியே வர ஆரம்பித்தான். மேனேஜருக்கும் பவுன்சர்களுக்கும் மட்டும் தான் கேசவனை பற்றி தெரிந்திருந்தது. அங்கு வந்து ஆட்டம் போட்டு கொண்டிருந்த பணக்கார வீட்டு பிள்ளைகள் தங்களைப் போல யாரோ என்று எண்ணி அவர்களை திரும்பியும் பார்க்கவில்லை. கார்த்திக்கோ அதை பெரிதாக கண்டு கொள்ளாமல் நேராக டிஜேவிடம் சென்றான். ஆங்கில பாடல்களை போட்டு கொண்டிருந்தவனின் தோளில் கையை போட்டு, உங்கள் அப்பா இங்கிலீஷ்காரனாடா, இல்லை உங்கள் ஆத்தா இங்கிலீஷ்காரியா என்றான் நக்கலாக. அவன் அருவருப்புடன் கார்த்திக்கை பார்த்து, ஏய் யாருமே நீ, உன்ன மாதிரி லோக்கல் ஆளெல்லாம் யார் உள்ளே விட்டது, மேனேஜர் என்று கத்தினான். அவன் தோள்களை அழுந்த பற்றி கொண்டு, யாரை பார்த்துடா லோக்கல்னு சொன்ன, நீ என்ன ஃபாரினா? அவன் அங்கே வம்பு வளர்த்து கொண்டிருக்க பப்பில் இருந்தவர்கள் இதை கவனித்துவிட்டு முகத்தை சுளித்தபடி, what is this, யார் இவன் என்று பேச ஆரம்பித்தனர். டிஜேவிடம் வம்பு செய்து கொண்டிருந்தவன் மெல்ல அவர்கள் பக்கம் திரும்பி ஒருவனின் சட்டையை பற்றி இழுத்து, நீ யார்டா, ஒபாமாவா என்றான் முகத்தை அருகே வைத்து. அவனது ஆஜானுபாகுவான தோற்றத்திலும் அழுத்தமான பிடியிலும் பயந்து போனவன், ஏய் என விடு என்று துள்ளினான். அங்கே சிறு சலசலப்பு எழ ஆரம்பிக்க கேசவனோ எதுவுமே நடக்காத மாதிரி கையில் இருந்த கிளாஸிலிருந்து ஒவ்வொரு மடக்காக ரசித்து குடித்து கொண்டிருந்தான். மேனேஜருக்கும் பவுன்சர்களுக்கும் என்ன செய்வது என்று புரியாமல் கையை பிசைந்தபடி ஓரமாக நின்றிருந்தனர். கூட்டத்தில் அரசியல்வாதியின் மகன் ஒருவன் இருக்க அவன் கார்த்திக்கின் செயலில் டென்ஷனாகி, என்னடா ஓவரா துள்ளிக்கிட்டு இருக்க என்று கேட்டு அவன் சட்டையின் மீது கையை வைக்க அடுத்த நிமிடம் தூரப்போய் விழுந்தான். அவ்வளவுதான், பெண்கள் எல்லாம் ஓ என்று அலறிக்கொண்டு கதவை நோக்கி ஓட ஆரம்பித்தனர். கார்த்திக்கோ தள்ளாட்டத்துடன் நடந்து ஓடுபவர்களின் ஒவ்வொருவனையும் நன்றாக மொத்தினான். இதை கவனித்துக் கொண்டிருந்த மேனேஜர் கேசவனிடம் வந்து, சார் தயவு செஞ்சு அவரை என்று இழுத்தார். கையில் இருந்த கிளாஸை வைத்துவிட்டு எழுந்தவன் தன் காப்பை பின்னுக்கு தள்ளிவிட்டு, முதல்ல கதவை சாத்துங்க, யாரும் வெளியே போகக்கூடாது, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் என்றான். கேசவன் எழுந்ததுமே சுதாரித்து கொண்டவர்கள் அவசரமாக அங்கிருந்து வெளியேற கதவை நோக்கி நகர்ந்தனர். ஆனால் அவர்களை முந்திக் கொண்டு பவுன்சர்கள் கதவை அடைத்திருந்தனர். கதவருகே தள்ளுமுள்ளாக இருக்க கேசவனும் கார்த்தியும் தங்களை பின்தொடர்ந்தவர்களை நெருங்கியிருந்தனர். சரியாக அவர்கள் அருகே நெருங்கி நின்ற கார்த்தி, டேய் நீ தானடா என்ன லோக்கல்னு சொன்னவன் என்று கேட்டு ஓங்கி அறை ஒன்றை வைத்தான். அவன் கூட வந்தவனோ, ஏய் என்னப்பா யாரோ சொன்னதுக்கு அவனை அடிக்கிறேன் என்றான், ஒன்றுமே தெரியாத மாதிரி. அதுவரை அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த கேசவன் நிமிட நேரத்திற்குள் அவனை தூக்கி அடித்திருந்தான். அவன் எரிந்ததில் தூரப்போய் விழுந்தவன் எழவே இல்லை. அதுவரை சலசலப்பாக இருந்த இடம் மயான அமைதியானது. அனைவரின் விழிகளும் கேசவனை பயத்துடன் பார்த்தது. அவனோ காப்பை மேலும் இறுக்கிக் கொண்டு முன்னேறியவன் தங்களை பின்தொடர்ந்தவர்களை பந்தாட ஆரம்பித்தான். கார்த்திக்கும் சேர்ந்து கொள்ள அடி என்றால் அப்படி ஒரு அடியை அங்கிருந்தவர்கள் வாழ்நாளில் பார்த்ததில்லை. பவுன்சர்கள் கூட வாயில் விரலை வைக்காத குறையாக நின்றிருந்தனர். அனைவரையும் மாறி மாறி துவைத்து எடுத்தவர்கள் ஒரு கட்டத்திற்கு மேல் தாங்க மாட்டார்கள் என்று உணர்ந்து அவர்களை அப்படியே அள்ளி கொண்டவர்கள் அனைவரையும் தங்கள் காரில் திணித்தனர். பப்பில் இருந்த கூட்டம் முழுவதும் உடல் வெடுவெடுக்க நின்றிருந்தது. ஒருவன் மட்டும் மெல்ல மேனேஜரை அணுகி, யார் சார் அவனுங்க என்றான். தொண்டையிலிருந்து காத்து மட்டும் வெளியே வர, அவர்தான் ஆதிகேசவன் என்று சொல்லும் போதே விழிகள் பயத்தை காட்டியது. அவனது பெயர் அங்கே உச்சரிக்கப்படும் நேரம் அதை கேட்டவர்கள் என்ன மாதிரி உணர்ந்தார்கள் என்று தெரியவில்லை. அனைவரின் மனமும் மரண தேவனை நேரே பார்த்தது போன்று மூச்சுவிட மறந்தது. என்ன, ஆதிகேசவனா என்கிற அதிர்ச்சியில் அனைவரின் வாயிலிருந்தும் வெளிப்பட்டது. அந்நேரம் மேனேஜரின் அலைபேசி அழைக்க அதை எடுத்தவர் புதிய எண்ணாக இருக்கவும் யோசனையுடன் காதில் வைக்க, சிசிடிவியில் பதிந்ததையெல்லாம் இன்னும் 10 நிமிஷத்துக்குள்ளே அழிக்கப்படணும், வெளியே போகிற எவனும் வாயை திறக்கக்கூடாது என்றான் ஆதிகேசவன் மிரட்டலாக. அந்த குரலில் தெரிந்த மிரட்டலிலும் சற்று முன்னர் கண்முன்னே பார்த்த காட்சிகளிலும் பயந்திருந்தவர் உடனே பண்ணிடுறேன் என்றார். அடுத்த நிமிடம் போன் வைக்கப்பட்டதும் பப்பில் இருந்தவர்கள் அவரவர் காருக்கு ஓடிக்கொண்டிருந்ததைக் கண்டு சத்தமாக, இங்கே நடந்ததை வெளியில சொன்னால் ஆதிகேசவன் வீடு தேடி வந்து கொள்வான், யார்கிட்டையும் மூச்சு விடாதீங்க என்று கூறிவிட்டு சிசிடிவி பதிவுகளை அழிக்க ஓடினார். காரில் பயணித்து கொண்டிருந்தவர்களோ பின் சீட்டில் இருந்தவர்களை பார்த்து சிரித்து கொண்டிருந்தனர். என்ன கார்த்தி, நீ என்னவோ பண்ண போகிறதா சொல்லிட்டு அங்கே போய் ஒரு பொண்ணையும் பார்க்கலையே, நான் கூட என்னவோ ரெமோ ரேஞ்சுக்கு நடந்துக்குவேன்னு வெயிட் பண்ணேன் என்றான் கிண்டலாக. எனக்கெல்லாம் அந்த மூஞ்சிகள் செட் ஆகாது கேசவா, பார்த்ததுமே மனசுக்குள்ளே அப்படியே பத்திக்கணும். அப்படி ஒரு பொண்ணு என்னை மாதிரி ஒருத்தனை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது. அதனால் ஏதோ 2 பெக்கு போட்டோமா கனவுல நயன்தாராவோட டூயட் பாடினமான்னு இருக்கணும் என்றவனை பார்த்து கடகடவென்று சிரிக்க ஆரம்பித்தான். சிரிக்கும் கேசவனை பார்த்து கொண்டிருந்த கார்த்தி, ஏன் கேசவா, உனக்கு அப்படி எதுவும் ஆசை இருக்கா என்றான். எதிரே தெரிந்த ஆகாயத்தை பார்த்தவன், இல்லாமல் இருக்குமா?
மனசு முழுக்க கனவு இருந்தது ஒரு காலம். எப்போ இந்த களத்தில் இறங்கினேனோ என் வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் எனக்கு போனஸ் தான். இதில் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை பணயம் வைக்க நான் தயாரில்லை. உன் கனவில் இருந்த பெண்ணை எனக்கு கொஞ்சம் காட்ட முடியுமா பாஸ் என்றான் கிண்டலாக. அவன் கேட்டதும் கனவுகளை சுமந்த வழிகளுடன் கண்ணை பார்த்ததும் மனசு அப்படியே அமைதியாகிடணும். குழந்தை போன்ற மனசும் முகமும் பார்க்கவே மனசு நிறைஞ்சு போகணும். ஊரே என்னை பார்த்து மிரள நான் அவள் சொல்கிற ஒரு வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நிற்கணும். நீளமான அந்த மூக்கில் சின்ன மூக்குத்தி என்னை சலனப்படுத்திக்கிட்டே இருக்கணும் என்றவன் நீண்ட பெருமூச்சுடன், இதெல்லாம் முன்ன நான் கண்ட கனவு, என் வாழ்க்கையில் சாத்தியமில்லை. என் நேரமும் ஒன்று நான் எவனையோ துரத்தி கொண்டு ஓடணும், இல்லைனா எவனாவது என்னை துரத்தணும் என்றான் ஆழ்ந்த குரலில். கார்த்திக்கின் மனதிலோ அவன் சொன்னவற்றை வைத்தது சிறு குழப்பம். 10 நாட்களுக்கு முன்பு பார்த்த பெண்ணை பற்றி அவன் வர்ணித்தது போல இருந்தது. அதிலும் அந்த சிறு மூக்குத்தியும் குழந்தை போன்ற முகமும் அந்த பெண்ணுடன் ஒத்துப்போனது குழப்பத்தை ஏற்படுத்தியது.